சிம்ம ராசிக்கான 2026ஆம் ஆண்டு பலன்களை பற்றி ஒரு விரைவான பார்வை இது. 2026 உங்களுக்கு ஒரு மாதிரி 50-50 வருஷமா இருக்குமா. அதாவது பெரிய ஏற்றமோ இல்ல, பெரிய இறக்கமோ இல்ல, ரொம்ப பேலன்ஸ்டா போக வேண்டிய ஒரு வருஷம். முதல்ல தொழில் மற்றும் நிதி நிலைமை. இந்த வருஷம் பெரிய முதலீடுகள், தொழில் விரிவாக்கம்னு அந்த மாதிரி திட்டங்கள் ஏதாவது இருந்தா அதை தள்ளி போடுறது நல்லது. குறிப்பா பங்கு சந்தை, கிரிப்டோ கரன்சி மாதிரியான ஊக வணிகங்கள்ல பணத்தை போட வேண்டான்னு சொல்றாரு. ஆனா பயப்படாதீங்க, உங்க அன்றாட வேலையில எந்த பெரிய மாற்றமும் இருக்காது, அது வழக்கம் போல போயிட்டு இருக்கும். அடுத்த ரெண்டாவது விஷயம், குடும்ப உறவுகள். திருமணம், குடும்ப வாழ்க்கையில சில வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன தவறான புரிதல்கள் வரலாம். சோ உறவுகள்ல கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்ப அவசியம். கடைசியா கல்வி, ஆரோக்கியம், அப்புறம் பயணம். மாணவர்களுக்கு இது கொஞ்சம் சவாலான வருஷம். நிறைய உழைக்க வேண்டியிருக்கும். உங்க உடல் நலத்திலயும் அதிக கவனம் தேவை. பயணம் செய்யும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குறிப்பா டூ வீலர் ஓட்டுறவங்களும் சரி, வயசானவங்களும் சரி. ஆனா ஒண்ணு, இது ஒரு பொதுவான ராசி பலன்தான்னு ஜோதிடர் சொல்றாரு, அதையும் மனசுல வச்சுக்கோங்க. சுருக்கமா சொல்லணும்னா சிம்ம ராசிக்காரங்க 2026ல எச்சரிக்கையோடையும் நல்ல திட்டமிடலோட இருந்தா போதும், வெற்றிகரமா இருக்கலாம்.